தனது இரண்டு குழந்தைகளை கொன்ற வழக்கில் சாகும் வரை ஆயுள் தண்டனை என்ற ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டதும் நீதிமன்றத்திலேயே பிரியாணி அபிராமி கதறி அழுதிருக்கிறார்.
சார் இருங்க சார்.
அபிராமி மீது ஒட்டுமொத்த தமிழகத்தின் கோபமே இருக்கிறது என்றால் அவரின் பெற்றோர் கூட அவள் எங்களது மகளே இல்லை என கூறிவிட்டார்கள். Kundrathur Abirami மற்றும் மீனாட்சி சுந்தரம் இவர்கள் இருவரையும் தீர்ப்புக்கு பிறகு வெளியே கொண்டு வரும்போது பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. நீதிமன்றத்திற்கு வெளியே அவர்களை வீடியோ எடுக்க மீடியாவினரும் கூடிவிட்டனர்.
சார் இருங்க சார்.
தங்களது முகத்தை மறைக்க இருவரும் முயற்சி செய்தனர். அழுகையை அடக்க முடியாமல் தேம்பி தேம்பி அழுதனர். காவலர்கள் கூட்டத்திற்கிடையில் ஆளுக்கு ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அழுதிருக்கிறார்கள். அபிராமி பெண் காவலர் ஒருவர் மீது சாய்ந்தபடியே அழுது கொண்டிருந்தார். திருமணம் மீறிய உறவால் இரண்டு குழந்தைகளின் உயிரை அநியாயமாக பறித்துவிட்டனர். இப்போது ஆயுள் தண்டனை மேல் ஆயுள் தண்டனை வாங்கி சாகும் வரை சிறையில் களி தின்னப் போகிறார்கள். ஊரே பார்க்க அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். செய்த பாவம் சும்மா விடாதல்லவா? இதை பார்த்தாவது இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்ற பயம் அடுத்தவர்களுக்கு இருக்க வேண்டும். கிடக்கட்டும் சாகும் வரை சிறையில். இறந்து போன மகனும் மகளும் உயிரோடு இருந்திருந்தால் பதினான்கு வயது பதினோரு வயதில் இருந்திருப்பார்கள். அபிராமியின் கணவர் விஜய் பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறித்தான் அபிராமியை கல்யாணமே செய்து கொண்டாராம். ஆனால் மனைவியோ பெற்ற குழந்தைகளையே கொன்றுவிட்டார். இந்த சம்பவம் நடந்தது முதல் குழந்தைகள் இல்லாமல் மிகுந்த மனவேதனையில்தான் இருந்திருக்கிறார் விஜய். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியைச் சேர்ந்தவர் விஜய். கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு அமைந்த கரையில் அமைந்துள்ள பிரபல தனியார் ஹோட்டலில் கேட்டரிங் படிக்க சென்ற போதுதான் அபிராமிக்கும் விஜய்க்கும் இடையில் காதல் மலர்ந்தது. இருவரும் வெவ்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இருவரின் வீட்டிலும் எதிர்ப்பு கிளம்பியது. ஆனால் அபிராமிதான் பிடிவாதமாக விஜயைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என கூறியுள்ளார். இல்லையென்றால் செத்து விடுவேன் என்றும் சொல்லியிருக்கிறார். இதனால் வேறு வழியின்றி அபிராமியின் பெற்றோர் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டனர். ஆனாலும் கூட விஜயின் பெற்றோர் திருமணத்திற்கு கடைசி வரை சம்மதிக்க மறுத்துவிட்டனர். இதனால் அபிராமிக்காக பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி விஜய் பிறந்த வீட்டையே உதறி தள்ளிவிட்டு தனியாக வந்துவிட்டார். இந்த பிரியாணி அபிராமிக்காக பாவம் அந்த விஜய் முதலில் பெற்றோரை இழந்தார்.
பின்னர் ஆசையாய் வளர்த்த குழந்தைகளையும் இழந்துவிட்டார். வாழ்க்கையையே தொலைத்து வருத்தத்தில் வாடிய விஜயை அந்த சம்பவம் நடந்த நேரத்தில் தங்களோடு தங்க வைத்துக் கொண்டார்கள் அபிராமியின் குடும்பத்தினர். குழந்தைகளை இழந்த துக்கம் ஒரு பக்கம், மனைவியின் துரோகம் இன்னொரு பக்கம் என அவரை வாட்டி வதைத்திருக்கிறது. அவரின் நிலைமையை பற்றி ஒட்டுமொத்த தமிழ்நாடே அப்போது பேசியது. அந்த நேரத்தில்தான் அவரை நேரில் அழைத்து ஆறுதல் தெரிவித்திருந்தார் நடிகர் ரஜினி அவர்கள். அபிராமி இப்படியொரு காரியத்தை செய்ததிலிருந்தே அவரை தங்களது மகளே இல்லை என உதறி தள்ளிவிட்டார்கள் அவரது பெற்றோர். குழந்தைகளை கொலை செய்வதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட சுந்தரத்தின் வீட்டிற்கு சென்று அபிராமி தங்கியிருந்ததாக அவரது தந்தை சவுந்தரராஜன் அப்போது கொடுத்த பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அபிராமி செய்தது தவறு. அவள் சிறை தண்டனையில் இருக்கட்டும். அவளுக்காக ஜாமீன் கேட்டு செல்லக்கூட நாங்கள் தயாராக இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்னரே அவள் விஜயை காதலிப்பதாக கூறினாள். ஆனால் விஜயின் பெற்றோர் அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. அதனால் நாங்களே விஜய்க்கும் அவளுக்கும் திருமணம் செய்து வைத்தோம். அபிராமியை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே விஜய் கஷ்டப்பட்டு உழைத்தார். இரண்டு குழந்தைகள், அழகான குடும்பம் என்று அவர்களின் வாழ்க்கையும் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. சுந்தரம் விஷயத்தில் அவளது போக்கு தவறு என பலமுறை அவளுக்கு நாங்கள் அறிவுரை கூறியிருக்கிறோம். ஆனாலும் அதை அவள் கேட்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நிகழ்வதற்கு முன்பு கூட சுந்தரத்தின் வீட்டிற்கு சென்று இரண்டு நாட்கள் அவள் அங்கே தங்கிவிட்டு வந்தாள். அப்போதே நாங்கள் போலீசிடம் போயிருந்தால் கூட பேரப்பிள்ளைகள் உயிரோடு இருந்திருப்பார்களே என கூறி அப்போது கண்ணீர் விட்டு கதறி அழுதார் அபிராமியின் தந்தை சவுந்தரராஜன்.
Subscribe to Oneindia and never miss an update.